Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமாவை வைத்து சீமானுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக ஸ்டாலின் பயன்படுத்தி கொண்டிருக்கும் சூழல்ல அவர்களை கவுண்டர் பண்ணும் விதமாக சீமான் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை வைத்து படுபயங்கரமான ஒரு திட்டத்தை தீட்டிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம 2026ல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்த ஏர்போர்ட் மூர்த்திக்கு மிக முக்கிய பதவி கொடுக்கறதுக்கும் சீமான் அவர்கள் திட்டமிட்டுள்ளதா தகவல் வருது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே அரசியல் அப்படிங்கிறது மூஸ் அண்ட் கவுண்டர் மூஸ் தான். நம்மளுடைய எதிரி என்ன மாதிரி காய் நகர்த்துறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் அவர்களை வீழ்த்தக்கூடிய வகையில காய்களை நகர்த்தணும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் இப்போதைக்கு திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய முகமாக திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் அரசியல்ல முட்டி மோதிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா திமுக அவர்களே டைரக்டா சீமானுக்கு எதிராக அரசியல் பண்ணாம பல்வேறு பிராக்சிஸை வைத்து அரசியல் செய்துட்டு இருக்காங்க. அதுல முதன்மையான பிராக்சினா விசிகே தான். அந்த அளவுக்கு திமுகவின் தலித் பிரிவாகவே மாறி போன விசிகே இப்போ முழுக்க முழுக்க சீமான் எதிர்ப்புல முதன்மையான ஒரு கட்சியாக இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தன்னுடைய கட்சியினருக்கு சீமானுக்கு எதிராக கடுமையாக நம்ம எதிர்வினை ஆற்றணும் இந்த பெரியார் விவகாரத்துல அப்படின்ட்டு உள்கூட்ட அரங்குல திருமாவளவன் அவர்கள் பேசியது சர்ச்சையான சூழல்ல தொடர்ந்து சீமானுக்கு எதிரான அறிக்கைகளையும் விட்டுட்டு இருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக எண்ணற்ற வன்கொடுமைகள் தீண்டாமைகள் நடந்துட்டு இருக்க சூழல்ல அது குறித்து எந்த கவலையும் படாம அதற்கு ஆளும் அரசை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய திருமாவளவன் முழுக்க முழுக்க சீமான் எதிர்ப்புல தன்னுடைய கட்சியை வழிநடத்தி கொண்டு போவது அப்படிங்கிறது ஒரு வரலாற்று பெருந்துயரமா தான் பார்க்கப்படுது. சோ இனி நாம் தமிழர் கட்சியும் திருமாவளவன் அவர்களுடைய இந்த மாதிரியான தாக்குதலை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை எடுத்ததுனாலதான் சமீப காலமாக ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி மிக தீவிரமாக திருமாவளவனையும் திமுகவையும் போட்டு கிளிகளின் கிழிச்சிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவா பஞ்சமர் நில மீட்பு விவகாரத்தை தேர்தல் சமயத்துல கையில் எடுத்திருக்காங்க. இது பறையர் சமூக மக்களின் 60-70 ஆண்டு கால இயக்கம். அந்த அளவுக்கு பஞ்சமர் நிலத்தை மீட்டா தாங்கள் தமிழ்நாட்டு சமூக அரசியலை மிகப்பெரிய அளவு மேம்பட முடியும் அப்படிங்கிறது அவர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு விவகாரத்தை கையில் எடுத்திருக்க வேண்டிய கட்சி விசிகே தான். ஆனா அவர்கள் அதை கையில் எடுக்காம சீமான் எதிர்ப்பை கையில் எடுத்திருக்கும் சூழல்ல சீமான் அவர்கள் இப்போ பஞ்சமர் நில மீட்பு விவகாரத்தை கையில் எடுத்திருக்காரு. அதை தாண்டி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் திமுக மற்றும் விசிகே செய்யக்கூடிய மடைமாற்று அரசியலையும் பறையர் சமூக மக்களுக்கு எதிராக இவர்கள் செய்யக்கூடிய அரசியலையும் அம்பலப்படுத்தக்கூடிய வேலையை வரக்கூடிய ஓராண்டு மிக தீவிரமாக செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதற்கான ஒரு பிரதிபலனாக நிச்சயமாக 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு 20 சட்டமன்ற தொகுதி மினிமம் ஜெயித்தாலே அதனால ஒரு ராஜ்யசபா எம்பியை அனுப்ப முடியும். இல்ல ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விடயம். அப்போ கிட்டத்தட்ட 4-5 பேர் ராஜ்யசபா எம்பிகளாக போவாங்க. லோயஸ்ட் பாசிபிலிட்டியா ஒரு 20 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாலும் நிச்சயமாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ராஜ்யசபா எம்பியாக ஆக்கி திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சல பார்லிமெண்ட்ல கொடுக்கறதுக்கும் சீமான் அவர்கள் திட்டம் போடுவதாக சொல்லப்படுது. சோ இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது மிக தீவிரமான ஒரு போர்க்களமாக வரக்கூடிய நாட்கள்ல மாறிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எதிரிகள் என்னென்ன ஆயுதங்களை வைத்து நம்மளை தாக்குறாங்களோ அதற்கு நிகரான வலிமையான ஆயுதங்களை வைத்து நம்மளும் அவர்களை தாக்கணுங்கிற ரேஞ்சில் அரசியல் தலைவர்கள் முட்டி மோதுவதும் ஒரு சுவாரஸ்யமான விடயமா தான் இருக்கு. ஆனா இந்த விவகாரத்துல நிச்சயமாக பறையர் சமூக மக்கள் பெரும்பான்மையா நன்மை அடைந்தா அது உள்ளபடியே மகிழ்ச்சியா தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.